New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். என் அருகில் நம்ம தீபா பாஸ்கர், நடிகை, காம்பயர், இந்த மாதிரி இப்போ பத்திரிகையாளரும் கூட. ஆமாம், ஒரு பெரிய சேனலில் இருக்கிறாங்க. அவங்களோட இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசி தெரிஞ்சுக்கலான்னு. ஏன்னா ஒரு நடிகையோட கஷ்டம் நஷ்டம் இதெல்லாம் அவங்களுக்கும் தெரியும். ஏன்னா பல வருடமாக இந்த ஃபீல்டில், சினிமா ஃபீல்டில் இருக்காங்க. ஸோ இங்கே என்ன நடக்குது கோடம்பாக்கத்தில், ஏன் நானே முப்பத்தோரு வருஷமாக சினிமா பத்திரிகையாளர் இருக்கிறேன், என்ன நடக்குது கோடம்பாக்கத்தில் அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்க துடிக்கிறேன் அப்படின்னா, சமீபமாக நான் பார்த்த ஒரு வீடியோ காட்சி, ஒரு பதினாலு நிமிஷம், ஒரு பெண்ணை இப்படி இல்லாமடா படுத்துவீங்க அப்படின்ற லெவலில் நான் ஒன்றும் யோக்கியன்னு நான் சொல்லிக்க வரல. அதே நேரம் ஒரு பெண் கிடைச்சா ஏதோ அந்த புறத்துல அந்தரங்கமாக இருந்துட்டு போறதுங்கிறது வேற. அயோக்கியத்தனமா அவளை இதை பண்ணு அதை பண்ணு, திரும்பி காட்டு, முன்னாடி காட்டு, பின்னாடி காட்டு, இன்னும் பக்கத்துல இவங்க லேடி இருக்கிறனால நான் இன்னும் அதை வந்து சொல்ல விரும்பல. ஸோ இப்படி ஒரு வீடியோ வந்தது. எனக்கு அதில் என்னன்னா, நம்ம இன்னைக்கு வந்து ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இந்த மாதிரி விஷயங்கள் வந்த பிறகு இந்த மாதிரி முன்னெல்லாம் இந்த மாதிரி படங்கள் ஓடுறதுக்கு அங்கங்கே தேட்டர்கள் இருக்கும். இன்னைக்கு வந்து அதெல்லாம் மாறி போச்சு. இன்னைக்கு வந்து நம்ம பிள்ளைங்க கையில் ஃபோன் இருந்தாலே நம்ம பதறி போய் தான் பார்க்க வேண்டியிருக்குது. அந்த சூழ்நிலை இதெல்லாம் சர்வசாதாரணமாகி போச்சு. ஆனால் இந்த வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கேருந்தோ யாரோ ஒருத்தன் வந்து சொல்கிறான், நீ வந்து நடிக்கணும்னா ஹீரோயின், அப்போ நீ தான்மா ஹீரோயின், ஓகேண்ணா இப்படி பண்ணுமா அப்படி பண்ணுமா அப்படின்னா அப்பப்போ வந்து நான் நான் தான்மா நான் பார்த்து ரசிக்கதாமா அப்படின்றா. ஆனால் அவங்க கூட இன்னும் நான்கு ஐந்து பேர் இருப்பதான் அந்த வீடியோ அவங்களுடைய சம்பாஷணைகள்லேயே தெரியுது. இப்படி இல்லாமல் ஆடிஷன் பண்ணுவாங்க சினிமாவில், சினிமாவை வாய்ப்புக்காக அப்படின்றது தான் இவங்கள்ட்ட நான் கேட்க விரும்புகிற கேள்வி. அதை தான் கேட்குறேன்.
ஓகே சார், இது வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஆடிஷன் இது பேரு.
ட்ரெண்டிங் ஆடிஷனா?
ஆமா, நீங்க வந்து அதிகமா கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த ட்ரெண்டிங் ஆடிஷன் வந்து இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில வரவங்களா இருக்கட்டும், சீரியல்ல வந்து முன்னணி நடிகர்கள் நடிகைகள் அவங்களுக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி ட்ரெண்டிங் ஆடிஷன்ற பேர்ல குரூப் கால் வருது. இதுக்கு முன்னாடி நான் நாங்க சினிமா துறை வரும்போது எங்களுக்கு வந்து ஆடிஷன்னா ஒரு டைலாக் கொடுப்பாங்க, அதை நம்ம படிக்கணும், படிச்சு மனப்பாடம் பண்ணி தனியா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கேமரா முன்னாடி கரெக்டா பண்ணணும். அதுல இருந்து யார் நல்லா, அதுதான் ஆடிஷன்.
அதுதான் ஆடிஷன்.
இதுதான் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா,
இது வந்து அந்த ஹீரோயின் ஹீரோயின் ஃப்ரெண்ட் இல்லாம பின்னாடி இருக்க கேரக்டர்ஸ்க்கு தான் இந்த பேட்டர்ன்ல ஃபாலோ பண்றாங்க. முன்னணி நடிகைகள் நீங்க சொல்ற மாதிரி ஹீரோயின் நெகட்டிவ் ரோலு, அவங்க கூட இருக்க ஹீரோயின் ஃப்ரெண்ட்ஸ், இவங்களுக்குலாம் வந்து உனக்கு தமிழ் தெரியணும்னு அவசியம் இல்லை, நடிக்க தெரியணும்னு அவசியம் இல்லை, ஃபாலோவர்ஸ் நிறைய இருக்கா, நான் சொல்றத நீ கேப்பியா, நல்லா கேட்டுக்கு, நான் சொல்ற மாதிரி நீ நடந்துப்பியா, அப்பனா நீ தான் ஹீரோயின்.
ஓ
இதுதான் ட்ரெண்டிங் ஆடிஷன். இதுக்கு வந்து நம்ம டைலாக்
சரி, அது நடந்துக்குங்க. ஒரு நாலு சோத்துக்குள்ளார யாருக்கும் தெரியாம ஏதோ பண்ணிட்டு போங்க.
இதுவும் நடந்துச்சு, இதுவும் நடந்துச்சு, இதுவும் வந்து அந்த காலத்துல இருந்து மறைமுகமா நடந்தது, இதுவும் கேள்விப்பட்டிருப்போம்.
நடந்தது. அதான் கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம.
ஆனா இந்த ட்ரெண்டிங் ஆடிஷன் என்னன்னா, ஒரு குரூப் கால் வந்து இதுக்குன்னு கிரியேட்டா ஒரு ஏஜென்ட் மாதிரி ஒருத்தன் இருப்பான். அவன்கிட்ட வந்து முன்னணி டைரக்டர்ஸ், சினிமா துறையில இந்த மாதிரி நடந்ததா நான் கேள்விப்படல, பட் ஆனா சீரியல் சேனல்ல இந்த மாதிரி நடக்குது. இவங்க வந்து பெரிய டைரக்டர்ஸ் வந்து ஒரு குரூப் கால்ல இருப்பாங்க. அவங்க வந்து எந்த மாதிரின்னு அந்த ஆள் கிட்ட சொல்லுவாங்க. அந்த மீடியேட்டர் யார் அந்த பொண்ணோ அந்த பொண்ணை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பர்சன்ட் ஓகே இந்த பொண்ணு நல்லா கலரா இருக்கு, பார்க்க நல்ல ஸ்ட்ரக்சரா இருக்குன்னு ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க.
ஓ
இந்த மாதிரி விஷயம் சொல்லிடுவான். ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், பெண்களுக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு, ஆண்களுக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
ஆ
அது வெளியே தெரியாம இருக்கு. ஆனா முன்னாடியே சொல்லிடுவாங்க, இங்க கைய புடிச்சி வ வலுக்கட்ட என்ன
இல்ல இல்ல இப்ப எனக்கு இந்த இடத்துல ஒரு சந்தேகம். ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும்ங்கிறீங்க. பெண்களை ஆண்கள் இந்த மாதிரி எடுத்து பாக்குறது இது பண்றது ஓகே. ஆண்களை என்ன பண்ணுவாங்க? ஆண் நடிகர்களை
அது அதுவும் இருக்கு, அது ஒரு பேட்டர்ன் தனியா இருக்கு. அதை பத்தி நீங்க வந்து அடுத்து ஏதாவது ஒரு வைரல் வீடியோ,
இப்ப நீங்க சொல்றத பார்த்தா முன்னாடிலாம் பெரிய நடிகை ஆகணும்னா படுத்துதான் ஆகணும்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க படம் பக்கத்துல. இன்னைக்கு வந்து பெரிய நடிகர் ஆகணும்னாலும் பார்த்து படுத்துதான்.
இந்த ப்ராப்ளம் வந்து எல்லாருக்கும் வரவே வராது. முன்னணி அந்த மெயின் கேரக்டர் வந்து நிக்கிறாங்க பாருங்களேன், அவங்களுக்கு மட்டும்தான் வரும். அதுலயும் தப்பி தவறி எல்லாருக்கும் வரும்னு சொல்ல முடியாது. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான நிறைய பேர் இங்க இருக்கிறாங்க சினிமா இண்டஸ்ட்ரியில.
இல்ல இப்ப நீங்க எல்லாமே பல வருஷமா சினிமாவில இருக்கீங்க. ஒரு உங்களுடைய அழகுக்கும் திறமைக்கும் அந்த இடத்துக்கு நீங்க போகாததுக்கு இது கூட ஒரு காரணமா இந்த மாதிரி அட்ஜஸ்ட்.
இதுதாங்க முக்கியமான காரணம்.
ஓ
இப்போ இப்போ ஒரு படத்துக்கு ரீசெண்டா போன வாரம் கூட ஒரு படம் ஆடிஷன் போனேன், எனக்கு டைலாக் கொடுத்தாங்க, நான் பண்ணிட்டேன், என்னோட ப்ரொஃபைல் அனுப்பிட்டேன், இத்தனை படம் நடிச்சிருக்கேன், முன்னணி ஹீரோக்கள் கமல் சார் கூட பண்ணிட்டேன், உதயநிதி சார் கூட பண்ணிட்டேன், எல்லாமே சொல்லிட்டேன். அந்த இடம்லாம் நான் பாஸ் ஆயிட்டேன். நான் பேமெண்ட்டுன்னு வர இடத்துல கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கேன். அதுக்கப்புறம் தான் அவனுங்க வந்து என்னை பார்ப்பாங்க, யார் அந்த கேரக்டர் பண்றாங்க நோட்டீஸ் பண்ணுவாங்க, இவங்களுக்கு இத்தனை நாள் வருதா, அப்போ என் நம்பரை கொடுங்க நான் பேசுறேன். அந்த இடத்துல என்னால தோத்து போயிடுறேன்.
ஓ
என்னால அப்படி இருந்துதான் நான் வாழணும்ன்ற அவசியம் எனக்கு இல்ல. பரவாயில்ல, நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியில எவ்வளவு வேலை இருக்கு, இருங்க.
இல்லைங்க, இப்ப நீங்க வந்து
சினிமா இண்டஸ்ட்ரியில இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, நான் ஆக்டிங் மட்டும் கிடையாது, விஜேவா ஓகே பண்றேன், டப்பிங் இருக்கா டப்பிங் பண்றேன், ஷார்ட் பிலிம்ஸ் இருக்கா கம்மி தான் சம்பளம், ஆனா மன நிறைவா நான் வாழ்றேன், அந்த மாதிரி பல விஷயம் இருக்கு. ஆனா இப்போ புதுசா வர பொண்ணுங்க எல்லாம் என்ன பண்ணுதுன்னா, ஒரே நாள்ல இன்னைக்கு வரேன்னா நாளைக்கே நான் ஹீரோயின், அவ்வளவுதான்.
நாளைக்கு நயன்தாரா ஆயிடணும்னு நினைக்கிறீங்க.
இந்த எதிர்பார்ப்பு தான், இந்த எதிர்பார்ப்பு தான். நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் என்ன வேணாலும் செய்யறேன்.
இல்ல எனக்கு பெரிய ஆச்சரியம் அந்த வீடியோ பார்த்தப்ப, அவன் சொன்னா இவளுக்கு எங்க போச்சு புத்தி?
ஒரே நாள்ல அந்த பொண்ணு அந்த சீரியல்ல சின்ன சின்ன கேரக்டர் வந்துட்டு இருந்தது.
இன்னும் அதுல கேக்குறாரு, முன்னாடி எதுவும் ஆ அது சார் அது பர்சனல்,
சொல் சொன்னா சொன்னதுக்கும் அவ பண்ணால, யோசிச்சுட்டு பண்ணால.
அதுதான் கேட்குறேன், எப்படி அது ஒத்துக்கிறாங்க? ஏங்க இது நாளைக்கு வந்து வெளியில வந்தா நம்ம லைஃபே போயிடும் அப்படின்ற எண்ணம் வராது
அதை யோசிக்கலையே. நீ ஃபேமஸ் ஆகணும், உனக்கு நல்லா சம்பா சம்பளம் வரணும்ன்றத யோசிச்சு அவன் என்ன சொன்னாலும் நீ செய்யற. அதுக்கு பின்னாடி உன் குடும்பம் இருக்கு, உன் சொந்தக்காரன் அண்ணன் தம்பி எல்லாரும் அசிங்கப்படுவாங்க.
இல்லையா? அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு அசிங்கமா இருக்கும்.
இதுல நீ வந்து இன்னொருத்தவங்களுக்கு மோட்டிவேஷனா நீ பேசுறன்னா உன் முகத்தை எங்க வச்சுப்ப?
இந்த ஸ்ருதி நாராயணன் சிறகடிக்க ஆசை சீரியல்ல தான்.
ஸ்டார்டிங்ல அவ என்ன கேரக்டர் வந்தா?
ஆமா, இப்ப நிறைய இம்பார்ட்டன்ட் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். நான் ரொம்ப சீரியல் பாக்கறல, நம்ம வீட்டுல எல்லாம் அந்த சீரியல் தான் பாக்குறாங்க.
பண்ணாம உங்களுக்கு கேரக்டர் தூக்கி கொடுத்துட மாட்டாங்கங்க, புரியுதா?
ஓ
பண்ணாமலாம் யாரும் இங்க வாமா அப்படின்னு வெத்தலை பாக்கு வச்சு கொடுத்துட மாட்டான். நீ வந்து கஷ்டப்படணும், போராடி வரணும். அப்பதான் உனக்கு வந்து இங்க சினிமா துறையா இருக்கட்டும், நீ எந்த துறையா இருக்கட்டும், உன்னால சாதிக்க முடியும்.
இல்லை, நான் ஒன்று கேட்குறேன். இப்போ நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். தப்பு மீன்ஸ் நான் ஆன் பண்ணி இந்த தவறு இல்லை, நம்ம ஏதோ ஒரு சின்னதாக ஒரு திருட்டுத்தனம் பண்ணிட்டோம், இல்லை ஒரு தப்பாக ஒரு இடத்துல நடந்துக்க கூடாத விதத்தில் நடந்துக்கிட்டோம்னா அன்னைக்கு நைட்டு ஒரு நாலு நாள் நைட்டாக நமக்கு கொஞ்சம் தூக்கம் வராமல் இருக்கும்ல. இப்போ இப்படி ஒரு ஆமாம் இப்படி ஒரு வீடியோ வந்து சந்தி சிரித்த பிறகு அந்த பெண் மட்டும் இல்லை, இதை எடுத்தானுங்களே நீங்கள் சொல்றீங்களே ஒரு டீமாக உட்காந்து ட்ரெண்டிங் வீடியோ, அவனுங்க மனசாட்சியெல்லாம் அச்சே இப்படி ஒரு பொண்ணோட வாழ்க்கையோட விளையாண்டுட்டோமேங்கிற எண்ணம் இருக்குமா
மனசு உறுத்தும். ஆல்ரெடி அவனுங்க செட்டில் பண்ணி இருப்பானுங்கல்ல, செட்டில் பண்ணிட்டு தானே கூப்பிட்டுருப்பானுங்க.
இல்லைங்க? காசு பணத்தை விடுங்கங்க.
அவங்களுக்கு உறுத்தாதுங்க. உறுத்துறவனா இருந்தா அந்த மாதிரி செய்ய சொல்லி கேட்க மாட்டான்ல.
நான் இந்த பேட்டியோட முன்னாடியே ஒன்று சொன்னேன், நான் வந்து யோக்கியம் கிடையாது அப்படின்ட்டு. அந்த மாதிரி இப்படி இருக்கிற என்ன மாதிரி கேரக்டருக்கே இது பக்குன்னு இருக்குது. அவனுங்களுக்கு அவன் அவனுங்களுக்கும் பொண்டாட்டி புள்ள எல்லாம் இருக்கும்ல.
நானு இதுக்கு எப்படி சொல்றது, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இன்னொரு ஒரு பதிவு போட்டிருந்தேன். வாழ்க்கைன்றது ஒரு வட்டம். இன்னைக்கு நீ ஒரு பொண்ணை என்னெல்லாம் செய்ய சொன்னியோ, என்னெல்லாம் பண்ண சொல்லி பாக்குறியோ, நாளைக்கு உன் பொண்டாட்டி, உங்க உன் பொண்ணு, அக்கா, தங்கச்சி, ஏன் உங்க அம்மாக்கு கூட ஏதோ ஒரு சூழ்நிலை வரலாம், வேற வழியே இல்லாம.
நாளைக்கு உன் பொண்ணு
அந்த சூழ்நிலையில அவங்க வந்து இன்னொருத்தவங்க கிட்ட போய் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இது வந்து கண்டிப்பா நடக்கதான் செய்யும், அது யாரா இருந்தாலும் சரி.
அது தவறுதான். அது நீங்க சொல்ற மாதிரியே அந்த சுருதி நாராயணன் வாய்ப்புக்காக இதை பண்ணாச்சு அப்படிங்கிற நம்ம நமக்கே அந்த வீடியோ வந்து வீடியோ வந்து ஃபேக் இல்லை உண்மைதாங்கிறது பார்த்த எல்லாருக்குமே புரியும். அப்போ ஆனா அந்த பொண்ணு இப்போ வந்து அது வந்து ஏஐல பண்ணிட்டாங்க, டிஐல பண்ணிட்டாங்கன்னு ஏதோ சொல்லுது. இது இது இந்த சம்பாஷணைகள், இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி விளக்கங்கள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கப்ப இன்னொரு பக்கம் இன்னும் ஒரு வீடியோ வந்துருச்சு, இன்னும் ரெண்டு வீடியோ வந்துருச்சு அதே பொண்ணு அப்படின்றாங்க. இது வந்து என்ன, நீ இதை வந்து அந்த பொண்ணு சொல்றது உண்மையா இல்ல இந்த வீடியோக்கள் உண்மையா?
இல்ல, வீடியோக்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு உண்மைன்ற மாதிரி தான் தெரியுது. ஏ ஏஐல கிரியேட் பண்ண பல வீடியோ நம்ம மீடியால தானே இருக்கோம்.
இருக்கும்.
ஏஐ கிரியேஷன்ல பல வீடியோக்கள் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அப்போ அதை எது பண்ணி ஒரிஜினலுக்கும் போலிக்கும் நம்மளுக்கு வித்தியாசம் தெரியாதா?
அதான்
ஒரிஜினலுக்கும் போலிக்கும் பல என்னதான் ஏஐல அவ்வளோ துல்லியமா பண்ணாலும் சில விஷயங்கள் கண்டிப்பா தெரியும். இங்க என்ன கிரீன் மேட்லயே வச்சு பண்றா, கிரீன் மேட்ல பண்ணா கூட இப்ப தெரியுதுங்க. நீ வந்து இது நான் அப்படி இல்ல ஏஐல பண்ணிட்டாங்கன்னு நீ பேச ஆரம்பிச்சு யார் அந்த வீடியோ ரிலீஸ் பண்றானோ இன்னும் ரெண்டு வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டா, இதுக்கு நீ என்ன பதில் சொல்லுவ?
ஆஹ்
அதுவும் அந்த வீடியோல நீ வந்து சிகரெட் புடிச்சு ரவுண்ட் ரவுண்டா போக விடுறதும், மூக்கு வழியா போக விடுறதும், இது எல்லாமே அப்போ இது வந்து உள்ளுக்குள்ள நடக்கிற பாலிடிக்ஸ்.
இதை வந்து ஒரு பெண்ணா நம்ம நம்ம வந்து அந்த நடிகையே முழுசா குற்றம் சாட்ட வேணாம். அவளுக்கு வாய்ப்பு தரேன்னு சொல்லி இப்படி வந்து பண்ணிருக்காங்கல்ல. என்னுடைய இதெல்லாம் வந்து அந்த பெண்ணை அது வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு போதையில இருந்த மாதிரியே இருக்குது அந்த பொண்ணு. புரியுதா உங்களுக்கு?
இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில பல பேர் வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்றாங்க, அது ஒரு ட்ரெண்டிங் ஆகி போச்சு, அது வெளியே தெரிய மாட்டேங்குது. நம்ம நார்மலா சுத்திட்டு இருக்கிறவங்களா தான் தேடி பிடிக்கிறாங்க.
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல இந்த இன்னொரு வீடியோ சிகரெட் பிடிச்ச மாதிரி, அது கூட ஏன் மேற் மேபி இந்த கஞ்சா அந்த மாதிரி விஷயமா இருக்கக்கூடாது?
ஆமா இருக்கலாம், அது எல்லாமே ஒரு யூகம் தானே, இருக்கலாம். நீ வந்து அந்த வீடியோக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு நாள் நீ பேசல, சைலண்டா இருந்துட்டு, அதுக்கப்புறம் இப்ப நீ ஏஐ சொல்லிட்ட பிறகுதான் சரி நீ அதை ஏஐன்னு சொல்றியே, இப்ப நான் இன்னும் ரெண்டு வீடியோ ரிலீஸ் பண்றேன்ட்டு இவன் ரெண்டு வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்கான்.
இப்போ
இது வந்து ஒரு ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்குது. இந்த பொண்ணோட வீடியோ எல்லாம் யாருக்கிட்டயோ இருக்கு.
நீங்க சொல்றதை நான் ஒத்துக்க மாட்டேன். இந்த வீடியோல அந்த ஆப்போசிட்ல இருந்து பேசுறாங்கல்ல, அவன் வெளியில இந்த போன் எங்கேயோ ரிப்பேருக்கு போயிருக்கணும், இல்ல ஏதோ ஒன்று ஆயிருக்கணும், அங்கிருந்து வெளியிடப்படுது.
ம்
ஏன்னா இது இது அதுல எனக்கு அந்த குரல் பாத்தீங்கன்னா ரெண்டு டைரக்டரோட குரல் எனக்கே மனசுக்கு வந்துட்டு போகுது.
இருக்கலாம்.
ரெண்டு பிரபல இயக்குனர்கள் இயக்குனர்கள் ஆஹ் ஏன் அந்த சிறகடிக்க ஆசை டைரக்டரோட குரல் கூட அப்படிதான் இருக்கும்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஆமா, அதுல சொல்றானே பிரபல இயக்குனர்கள். எனக்கும் அது அந்த ஏஜென்ட்
புரியுதா உங்களுக்கு?
அது எனக்கு தெரியல.
ஆனா அவருது இல்லை, அது கேள்விப்பட்டேன் நான். எதுக்கு சொல்றேன்னா அப்ப அவங்களும் குற்றவாளி தான். நான் இப்போ ஒரே ஒரு கேள்வி, ஃபைனலா என்னுடைய கேள்வி, இந்த மாதிரி வீடியோக்கள் வெளியே வர்றப்ப இவங்க ஒரு தெரிஞ்ச ஒரு பெண்மணி, இதை நாளைக்கு இந்த மாதிரி சினிமா துறையில நடக்கக்கூடாதுன்னு அரசாங்கமோ இல்ல சினிமா துறையை சேர்ந்தவங்களோ ஏதாவது ஒரு ஆக்ஷன்ல இறங்கணுன்றது என்ன மாதிரியானவர்களோட?
அரசாங்கம் இதுக்கு நடவடிக்கை எடுக்காது. நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம், ஆனா இதுக்கு வந்து அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காது.
ஆஹ்
சினிமா துறையில வேணா நீங்க வந்து போடலாம், திறமைக்கு ஆன மதிப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஆடிஷன்ஸ் இந்த லிஸ்ட் ஃபர்ஸ்ட்லாம் வந்து சீரியல்லாம் ஆடிஷன் வந்து டைரக்டர்ஸ் கிட்ட இருந்தது. இப்பெல்லாம் சீரியல் கிடையாது, சேனல் விஜய் டிவியா விஜய் டிவிக்காரன் மட்டும் தான் பார்க்கணும், ஜி தமிழா ஜி தமிழ்காரங்க மட்டும் தான் செலக்ட் பண்ணணும். அந்த மாதிரி சேனல் கிட்ட போயிடுச்சு, அவங்களோட முடிவு தான் இதெல்லாம். வந்து இதுலயும் கொஞ்சம் எப்படி சொல்றது, இன்னும் அலைஞ்சிட்டு இருக்க சில அடிமட்ட இயக்குனர்கள் இருக்கிறாங்க சில பேர்.
ஓ,
அவங்களும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு தானே நம்மளும் வந்திருக்கோம், நம்மளுக்கு கொஞ்சம் பாவமா இல்லையா, பொண்ணாச்சே, நம்மளுக்கும் பொ பொம்பளை பிள்ளைங்க இருக்கு
நீங்க தான் ஆண்களையும் இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறாங்கன்னு சொல்றீங்களே.
இருக்கிறாங்க. ஆண்களை வீடியோ எடுக்கல, ஆண்களை வீடியோ எடுக்கல, ஆண்களையும் யூஸ் பண்றாங்க சில விஷயம்.
யூஸ் பண்றாங்க. ஓ,
இது வந்து உள்ள நடக்கிற பாலிடிக்ஸ், வெளியே வந்து சில பேருக்கு தெரியாது.
இல்ல நம்ம நான்லாம் ஃபீல்டுக்கு ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்தப்பவே இந்த டைரக்டர் வந்து ஹோமோ, அந்த டைரக்டர் வந்து ஹோமோலாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இந்த மாதிரி பட்டவர்த்தனமா வீடியோக்களையோ இதையோ நம்ம பார்த்தது இல்லை.
இங்க நம்ம வாய்ஸ் அவுட் கொடுத்தோம்னா, ஒரு விஷயத்த நம்ம எதிர்த்து பேசணும்னா, அந்த அந்த யாரை பத்தி நம்ம எதிர்த்து பேசுறோமோ அவன் நம்ம வாய் அடைக்கிறதுக்கு இந்த மாதிரி காரியங்கள் தான் பண்ணிட்டு இருப்பாங்க.
பண்ணிருப்பாங்க.
ஓ
ஏன்னா இவன் இப்படி பண்ணாதான் இவன் வாயை மூடுவான் அப்படின்ட்டு.
இல்லை, இப்போ எனக்கு ஃபைனலாக ஒன்று சொன்னா இன்னொரு கேள்வி, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் தான் சொல்றீங்க. இப்போ விஜய் டிவியா விஜய் டிவி, ராஜ் டிவியா ராஜ் டிவி, ஜி ஃபைவ் ஜியா ஜி அப்படின்னு தனித்தனியாக அவங்க தான் பார்ப்பாங்க, அவங்க தான் செலக்ட் பண்ணுவாங்க. அந்த டேரக்டர்கள் தான் ஒன்றா உட்காந்து பார்ப்பாங்கங்கிற மாதிரி சொல்றீங்க.
இல்ல இல்ல அப்படி எல்லாம் இல்ல. சேனல் வந்து ஆடிஷன் வச்சுதான் செலக்ட் பண்ணுவாங்க.
இல்லை, சேனலும் இந்த மாதிரி விஷயங்களுக்கு உடந்தையா இருக்கா? அந்த ட்ரெண்டிங்
ட்ரெண்டிங் ஆடிஷன் சேனல் உடந்தையா இருக்கான்றது இப்ப வரைக்கும் ஒரு கேள்விக்குறி.
ஆடிஷனுக்கு உடந்தையா இருக்கா?
சேனல் அந்த மாதிரி இல்ல. ஏன்னா இந்த மாதிரி பல ஆமா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்க நடக்குது.
அங்க இருக்கிறவங்க மனிதர்கள், அவங்க தான் இந்த மாதிரி.
இனிமே இதெல்லாம் டைரக்டர்ஸ் கிட்ட போக கூடாது, ப்ரொடியூசர்ஸ் கிட்ட போக கூடாது, நாங்களே முடிவு எடுத்துக்கிறோன்ற ஒரு ரூல்ஸ் வந்தவனதான் இந்த ஆடிஷன் விஷயம் சேனல் கிட்ட போயிடுது.
ஓ
நீங்கெல்லாம் வராதீங்க, நான் எதுவா இருந்தாலும் நாங்க முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு தான் சேனல் வந்து இந்த விஷயங்களை எடுத்துறாங்க. ஆனா அதையும் மீறி இந்த ரெக்கமெண்டேஷன்லாம் இருக்குல்ல, இந்த ரீல்ஸ்ல எல்லாம் இப்ப வர ரீல்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்களேன். அவங்க வந்து ஃபேமஸ் ஆகணும், எனக்கு நிறைய லைக்ஸ் வரணும், ஃபாலோவர்ஸ் வரணும்னா போ ட்ரெஸ் போட்டிருக்கா போட்டலையான்னு தெரியல, அந்த அளவுக்கு ஆடுதுங்க. அதுலயும் நம்ம ஆளுங்க சும்மா இருக்க மாட்டானுங்க. கூப்பிட்டு அப்பப்போ ஒரு ஸ்டேஜ்ல கூப்பிட்டு அவார்டெல்லாம் கொடுத்துட்டு அப்கமிங் ஆர்டிஸ்ட் அப்படின்லாம் கொடுத்து கொடுத்துட்டு அவங்கள இன்னும் கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டவனே வந்தா எடுத்தவொடனே ஹீரோயின், இந்த ஹீரோயின் ஃப்ரெண்டு அந்த மாதிரி கேரக்டர்ல அதெல்லாம் இல்ல, வந்த ஹீரோயின் சிங்கிள்.
இந்த அக்கா அண்ணன் கேரக்டர்லாம் நடிக்கிறாங்க.
அந்த வந்த ஒரே நாள் நான் அனுபவப்பட்டிருக்கேன் சார். வந்த ஒரே நாள்ல நீ எத்தனை கேரவன்ல வந்து அந்த பொண்ணு, அவங்க அம்மா, அந்த ஒரு பொண்ணு இடுப்பு இவ்வளவு தூரம் இருக்குது, அவங்க அம்மா அதை மேல ட்ரிபிள் எக்ஸ் எல்லாம் இருக்குது. கேரவன்ல வந்து உக்காந்துக்கிட்டாளுங்க. உக்காந்துட்டு ஆஹ் எனக்கு அசிஸ்டன்ட் வேணும், அது வேணும், இது வேணும். நான் ஒண்ணும் இல்லை, நான் கம்முனு ஓரமா வந்து உட்காந்துட்டு, ஏம்மா இதுக்கு முன்னாடி என்ன பண்ண? இல்லக்கா ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் பண்றேன், ஒரே ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான். ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான் பண்ணியா? சரி ஓகே அப்படின்ட்டு நான் பேசிக்கிட்டே இருக்கேன். என் கூட இன்னொரு ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு மாதிரி இருந்தா வெளியே போயிட்டாங்க. இது டக்குன்னு டைரக்டர் கால் பண்ணி, சார் என்ன சார் எங்களுக்கு டோர் தனியா வேணும்.
ஒருவேளை அவங்க ஷார்ட் பிலிம் சொன்னது முதல் நாள் டைரக்டரோட மீட் பண்ணதோ,
அதுவாதான் இருக்கும், ஒண்ணுமே இல்ல ஒரே நாள்ல.
இல்லைன்னா எப்படி கேரவன் கொடுப்பாங்க ஒரே நாள்?
ஏன்னா பல வருஷமா இங்க வந்து போராடிக்கிட்டு தாங்க இருக்கிறோம். நான் எனக்கே ரெண்டு படத்துல என் சம்பளத்தை புடிச்சு வச்சிருக்காங்க, ஒரு ரூபாய் வாங்கல இந்த மாதிரி விஷயங்களுக்காகவே.
ஓ
ஒண்ணு இல்ல, என்னைக்கா இருந்தாலும் நான் சம்பாதிச்ச காசு என் கைக்கு வரும், அந்த ஒரு நம்பிக்கையில இன்னும் கம்முன்னு தானே இருக்கும், போராடிட்டு தானே இருக்கும். இந்த மாதிரி இன்னொருத்தவங்க கிட்ட அவுத்து போட்டு நிக்கணும்னு அவசியம் இல்லையே.
இல்லை, அதை பார்த்தா என்ன மாதிரி ஆட்களுக்கே நெஞ்சு பதறதுன்னா, இந்த ஒரு பெண்களை வந்து தெய்வமாவே பார்க்குற ஆண்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்?
நான் கண்டிப்பா எப்பவுமே நான் கொடுக்குற பேட்டிகளா இருந்தாலும் சரி, என்னோட மோட்டிவேஷன் வீடியோவா இருந்தாலும் சரி, முடிவுல நான் என்ன சொல்வேன்னா, இந்த மாதிரி ஆடிஷனு ஓப்பன் டாக்குன்ற கண்ட கண்ட நாய்ங்க சொல்றதை என்னைக்குமே ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபோன் நம்பரை கொடுக்காதீங்க.
பெண்களுக்கே எப்படி இருக்கும்?
உங்களுக்கு திறமை இருந்தா அவன் கொடுக்குற டைலாக்கை படிச்சு அந்த இடத்துல பர்ஃபார்ம் பண்ணி காட்டு. சம்பளம் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, கேரக்டர் நல்லா ரீச் ஆயிடுச்சுன்னா உனக்கு நல்ல பிளாட்ஃபார்ம் கிடைக்கும். பொறுமையா வரலாமே. ஒரே நாள்ல போய் சேரணும்னா நீ இப்படிதான் போய் சேரணும், அவ்வளவுதான்.
நீங்க மு முழுசா சொல்ல வர்றது நான் கேள்வி கேட்காமயே சொல்லிட்டீங்க. இனி ஒரு ஸ்ருதி நாராயணன் வேண்டாம்.
அப்படின்றீங்க. அந்த கொடுமை எந்த பொண்ணுக்கும் நடக்கக்கூடாதுங்கிறீங்க.
கண்டிப்பா இந்த மாதிரி பண்ணி தான் நம்ம பொழைக்கணும்ன்ற அவசியம் இல்லை. இந்த துறைன்னு சொல்லல, எல்லா துறையிலயும் இந்த விஷயங்கள் இருக்கு, எல்லா துறையிலயும் இருக்கு, இந்த துறைன்னு சொல்லல.
இருக்கு. ஆ,
ஆனா இப்படி இருந்துதான் நம்ம பொழைக்கணும்ன்ற அவசியம் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு நல்ல ஹஸ்பண்டு, அண்ணன், தம்பி, அப்பா, அம்மா நிறைய பேர் இருக்காங்க. நம்ம மேல பல கனவுகள் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி அல்பத்தனமான விஷயத்துல அதை கெடுத்து அவங்க நீ அசிங்கப்படுறது இல்லாம அவங்க பரம்பரையே அசிங்கப்படுற மாதிரி ஆயிடும். இனிமே வேணாம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.